தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தியை பார்க்கலாம். தேர்தல் பரப்புரை ரோட் ஷோ வழிகாட்டுதல்களுக்கான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கிரிமினல் வழக்கானது எப்படி என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அது தொடர்பான செய்தியை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வழக்கு தொடர்பே இல்லாத வகையில் விஜயின் தலைமை பண்பு குறித்தெல்லாம் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. தொடர்பாக தவெக தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசலுக்கு பிறகு தீங்குற்ற மக்களை சந்திக்க தவெக நிர்வாகிகளை அனுமதிக்கவில்லை என தவெக தரப்பு வாதத்தை முன்வைத்திருக்கிறது. அது தொடர்பான செய்தியை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மாநில அலுவலர்களை மட்டுமே கொண்டு சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்துள்ளது. இது தொடர்பாக தவெக தரப்பில் வாதத்தை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை கட்டாயப்படுத்தியதால் விஜய் கரூரிலிருந்து புறப்பட்டு சென்னை சென்றதாகவும் தவெக தரப்பில் வாதத்தை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான செய்தியை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பரப்புரை வழிகாட்டுதல் வழக்கு குற்ற வழக்கானது எப்படி என தற்போது கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. தவெக சார்பில் மூத்த வழக்கறிஞர்கள் கோபால் சுப்பிரமணியம், ஆரியமா சுந்தரம் உச்சநீதிமன்றத்தில் வாதத்தை முன்வைத்துள்ளனர். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தேர்தல் பரப்புரை ரோட் ஷோ வழிகாட்டுதல்களுக்கான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கிரிமினல் வழக்கானது எப்படி என உச்சநீதிமன்றம் தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. வழக்கு தொடர்பே இல்லாத வகையில் விஜயின் தலைமை பண்பு குறித்தெல்லாம் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசலுக்கு பிறகு தீங்குற்ற மக்களை சந்திக்க தவெக நிர்வாகிகளை அனுமதிக்கவில்லை என தவெக தரப்பில் வாதத்தை முன்வைக்கப்பட்டுள்ளன. மாநில அலுவலர்களை மட்டுமே கொண்டு சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்துள்ளது. தவெக தரப்பில் இது தொடர்பாக வாதத்தை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பரப்புரை வழிகாட்டுதல் வழக்கு குற்ற வழக்கானது எப்படி என உச்சநீதிமன்றம் தற்போது கேள்வி எழுப்பியிருக்கிறது. கரூர் வழக்கு தொடர்பாக பரப்புரை வழிகாட்டுதல் வழக்கு குற்ற வழக்கானது எப்படி என தற்போது உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அது தொடர்பான செய்தியை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.